வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா Annamalaiயை மாற்றுவாங்க மாற்றாங்க ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. இது இவங்களாம் ஏற்படுத்துது, மீடியாக்காரனாக ஏற்படுத்துது. ஆனால் அவங்களுக்கு என்னென்ன இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சாட்டை அடித்து இதெல்லாம் கையில் எடுத்துடுறாரு பெரிய. அப்புறம் தான் பழனிசாமி விஜயெல்லாம் போகிறாங்க கவர்னர்கிட்ட. அந்த மாதிரி ஒரு டா இது கொண்டு வந்து வச்சிடுறாரு ஒரு ஒரு விஷயத்தையும். அப்போது லண்டன் போயிருந்தப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்த மாதிரி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது இந்த மாதிரி சாட்டையை அவர் அடித்ததுன்னா என்ன, மற்றவனுக்கு அடி. அவர் அடிச்சுக்கிட்டது எப்படின்னா, மற்றவனுக்கு அது உனக்கு விழுகிறதுக்கு பதில் நான் அடிக்கிறேன், உனக்கு விழ போகுது நியரஸ்ட். அதுதான் இப்போ துரைமுருகன் வந்திருக்கு. இன்னும் அடுத்தாப்புல ஸ்டாலின் நோக்கி குடும்பத்தை நோக்கி போகிறோம், அப்படி எடுத்துக்கலாம். அப்போ இவனுக்குலாம் என்னென்னா ஏதோ நரேட் பண்ணி மாற்றிடுறோம், இவர் இருந்தால் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. எடப்பாடி அண்ணாமலை தான் சேரல முஸ்லீம் ஓட்டுக்குன்னு ஏதோ சொல்லி அவர் போனார். இப்போ இவங்களுக்கு என்ன பிரிஞ்சிருந்தால் வந்துடலாம்னு நினைக்கிறேன். திமுக என்ன அட்டகாசம் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும், அட்டகாசமாக நிறையா வீடியோ போட்டு. ஸோ இப்படி இருக்கும்போது ஏதோ நிறைய இதுக்கடையில் தி பிஜேபிக்குள்ளேயே வந்து அவரை மாற்றினா எப்படியாவது ஏடிஎம், அதாவது அன்னைக்கு அன்னைக்கு நமக்கு அந்த தேதிக்கு ஏதோ ஒரு எம்எல்ஏ எம்பி கிடச்சா போதுன்ற எண்ணத்தில் உள்ள ஆட்களும் பிஜே பாஜக இருக்கு. இவர் அப்படி இல்லை, லாங் டைம் போனால் தான் கட்சி கெயின் ஆகி போகிறோம் அப்படிங்கிறது பார்க்குறாரு. இப்போ தி திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தொம்போது நாற்பத்தெட்டில் ஆரம்பிச்சு அறுபத்தஞ்சி அறுபத்தி ஏழு அந்த பக்கம் தான் வர்றோம். அப்போது அப்பவும் கூடி ஒரு தடவை பாருங்கள், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சனையும் எம்பிக்கு இந்திரா காந்தியோட சேர்ந்தானையும் ஆட்சியை கலைச்சி விடுங்க, அப்புறம் ஆட்சியை கலைக்கிறது. எம்ஜிஆர் ஆட்சி அப்போ தான் வந்திருந்தார், கலைச்சி விட்டு திருப்பியும் அவங்க கூட்டணி போட்டு யா யார் வராங்களோ அவங்க தான் இந்திரா காந்தி சொன்னப்போ அதில் என்ன ஆச்சு, மறுபடியும் அவர் நான் என்ன தப்புன்னு சொல்லி எம்ஜிஆரே மறுபடியும் வந்தார். அப்புறம் அமெரிக்காவில் படுத்திருக்கும் போதும் கூடி உடம்பு சரியில்லை எம்ஜிஆருக்கு, இங்கே எலெக்ஷன் நடக்கும்போது அவர் வந்து நீங்கள் கொடுத்துட்றேன், நான் ஏதோ தேனை தொட்டு நக்கியிருப்பேன் மன்னிச்சு ம் கொடுக்கவே இல்லை. எம்ஜிஆருக்கு கூடி வரவே முடியல. ஏடிஎம்கே எப்போல்லாம் பிரியுதோ அப்போ தான் திமுக வரும். இப்போ பிரிஞ்சிருக்கு, வந்திருக்கான், மறுபடியும் அப்படியே இருக்குமான்னு பார்க்குறேன். அவங்க என்னென்னாக்க முஸ்லீம் கட்சி அது என்றைக்குமே அவ்வளோ ஒன்றும் அதிமுக வந்ததில்லை. இப்போ என்னென்னா இவர் வந்து கூட்டணி போட்டு வரணும். ஆனால் அவங்க என்ன பண்ணாலும் அந்த மார்ஜியில் வந்துட்டு இருக்கிறான். அவங்களுக்கு என்ன என்னன்னா, ஒரு வேளை பாஜக மட்டும் இல்லை, டெல்லியிலையும் கூடி ஒருவேளை அதிமுக வந்து எடப்பாடி, அவன் எடப்பாடிக்கு என்னன்னாக்கா இப்போ வந்து எல்லாம் டெபாசிட் போயிருக்கு. Annamalaiனால பன்னெண்டு பர்சன்ட் அண்ணாமலை எடுத்துட்டார். மறுபடி கட்சி காணாமல் போயிருமோன்ட்டு ஒரு ராஜேந்திர அலாட்னஸோடு இருக்கணும் பாஜக. அப்படி இங்கே சேர்றாங்கன்னா அண்ணாமலை இல்லாமல் சேர்றாங்களா, இருந்து சேர்றாங்களா, இல்லை இவர் இங்கே ஒரு செயல் தலைவரை போட்டு போட்டு மேலே அண்ணாமலை இருப்பாரா? ஏன்னா இப்போ அண்ணாமலை வந்தப்புறம் லண்டன் வந்தப்புறம் டோனே வந்து இப்போ இங்கிலீஷ்க்கு நான் நார்த்தில் உள்ள இங்கிலீஷ் சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ வந்து ரெண்டு பேரோட ஓட்டும் தான் வந்திருக்கு இதுலங்கிறாரு. ஒரு பக்கம் அந்த அந்த மாலில் போய் இவங்க அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு சம்மந்தமாகலாம் யார் இந்த சார்லாம் கேட்டு வச்சப்போ அதில் வந்து வாழ்த்து தான் செய்கிறாரு அதிமுகவை. இப்போது அதனால அவங்க எடுத்த எடுப்புக்கு அந்த ஆக்டிவிட்டிக்கு சொல்கிறாரா, இல்லை எப்படி அவங்க நீங்கள் இல்லை இப்படி போங்கன்றாங்களா, எதுவும் தெரியல.
அப்போது ஒரு வேளை இவர் யாராவது ஒரு செயல் தலைவர் வந்துட்டு மேலே இவர் ஒரு, ஏன்னா அவர் வந்து மந்திரி பதவி கொடுத்து வேண்டாம்னு தான் சொல்லிட்டார். எனக்கு ஒன்று ராஜ்யசபா முடியுமா எல்முருகன் மாதிரிலாம் வேண்டாம், அவர் தமிழகத்தில் இருக்க போகிறாங்கிறார் ஒன்று. அப்போ இவங்கெல்லாம் நரேட் பண்ணுறான் மாட்டுவாங்களா, மாற்ற சான்ஸ் இல்லை. ஏன்னா இன்னொரு டைம் இருக்குது. இதில் காமிச்சிட்டு ஒரு வேளை சட்டசபைக்கு அப்புறம் வேணால் போகலாம். அப்பவும் இங்கே அடுத்த அடுத்த எம்பி எலெக்ஷன் வரும்போது இங்கே தான் இருப்பார். வேணால் ஒரு மந்திரி கொடுக்கலாம் ராஜ்யசபா மூலியமா வழியா. இப்போ அதுக்கு வேண்டாம்னு தான் சொல்லுவார். அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏதோ ஒன்று வேலை நரேட் பண்ண பார்க்குறானுங்க. இன்கேஸ் அப்படின்னா அண்ணாமலை வந்து இருந்தால் தான் முடியும். இன்கேஸ் திமுக ஒழிச்சு ஒழிச்சிடணும் அப்படின்னா அவங்க பாதிக்கு பாதி கேட்பாங்க. பாஜக கூட்டணி இருக்கிறதுக்கு பாதி ஒன் செவன்டீன் சீட்டும் பாக்கி நீங்கள் வச்சுக்கங்கன்பாங்க. அதில் தேமுதிக எந்த பக்கம் எந்த பக்கம் தான் இந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் வருதோ, பட் ஒன் டு ஒன் மாதிரி இருந்தால் தான் ஸ்டாலின் தோக்கடிக்க முடியும்னா அப்படி பண்ணுவாங்கன்னாலும் பாதி பாதி சீட் எடுப்பாங்க. ஆனாலும் அண்ணாமலை வேணும். இன்கேஸ் இவங்களுக்கு ஒரு வேளை அண்ணாமலைக்கு ரிட்டேட்டாக இருந்ததுன்னா ஒரு டம்மி தலைவர் போட்டு மேலே அண்ணாமலை தலைமை தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இருந்து தான் பண்ண முடியும். அது இனி தான் தெரிய வரும். அதுக்குள்ளே வந்து மாற்றுறாங்க அண்ணாமலை மாற்றுறாங்கன்னா, ஒரு வேளை தமிழிசை டெல்லி போகுதுன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பதவி கொடுக்க சான்ஸ் இருக்குது, அழுத்தம் கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு எம்ஓஎஸ் கொடுக்கலாம் எல்முருகன் மாதிரி, அவ்வளோதான். ஆனால் அதுலேயும் ஒரேடியாக ஒரே ஆளுக்கு தந்துட்டு இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரில. ஒருவேளை இந்த லாஸ்ட் சான்ஸ் கொடுக்கலாம், அது வேணால் பண்ணலாம். மற்றபடி இப்போ அவர் வேண்டான்ட்டார். இவர் இங்கே முடிச்சு கட்டிட்டு தான் திராவிடத்தை முடிச்சு கட்டணும்னு பார்க்குறேன். அதுக்கு தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு எல்லாம். அதனால தான் இது பயங்கர ஃப்ளாப்பாக போயிட்டுருக்கு. அந்த இது ஃபயராக அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட பெண் பலாத்காரம் வன்கொடுமை இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் மந்திரிகள் இது பண்ணுவோம். இதெல்லாம் அண்ணாமலை கொடுத்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும்போது இனி மாற்றி அந்த தலைவர் வரத்துக்குள்ளே இருபத்தாறு எலெக்ஷன் வந்துடும். ஸோ அவர் இல்லாமல் போனால் இருக்கிறதும் போயிடும். அது டெல்லி தலைமைக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல. அதனால் வந்து ஒரு வேளை இவர் சரி இந்த தடவை டெல்லி தலைமை என்ன சொல்லுதோ அவர் தான் எத்தனை சொல்கிறாரு, அவங்க என்ன ஒரு அப்போது ஒரு வேளை ஒரு இணக்கமாக வந்து ஏன்னா அவங்க என்ன என்ன ஆச்சுன்னு தெரியும். கோயம்புத்தூர்லாம் பாஜக எப்படி எடுத்தாங்க, அதிமுக எப்படி ஆச்சுன்னு தெரியும். தென் மாவட்டம்லாம் அதிமுக ஒன்றும் இல்லை. ஒருவேளை அதிமுக ரிட்டைன் பண்ணி டிஎம்கே ஒழிச்சு கட்டலான்னு பார்க்குறாங்களா, எல்லாமே டெல்லி முடிவு தான். அப்போ அதையும் நீ ஃபியூச்சரில் உடஞ்சி இது பண்ணால், ஏன்னா அது தீய சக்தி எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, அதை ஒழிச்சு கட்டணுன்னா ஒரு வழி இல்லை அப்படின்னு. அப்போது அண்ணாமலை இருந்து தான் அது நடக்கும். அப்போ தான் அதை அறுவடை பண்ண முடியும்.
இப்படி இருக்கும்போது மாற்றிடுவாங்க மாற்றிடுவாங்கன்றாங்க. மாற்ற முடியாது. உங்களுக்கு திருப்திக்கு வேணால் யாரோ ஒரு ஆள் போடுறா போடலாம், அது டென் பர்சன்ட் தான் சான்ஸ். ஆனால் இங்கே இவர் தான் மெயினாக இருப்பார். அதுக்கு வழி இல்லை. ரெண்டாவது டைம் இப்போ இருந்து தான் நான் ஒரு இருக்குவார். ஒரு வேளை பார்லிமெண்ட்டுக்கு வேணால் அப்படி வரலாம். இவர் மத்திய மந்திரியாக இருக்கும்போது இங்கே ஒரு தலைவர் இருப்பார். ஆனால் இவர் இதுதான் பண்ணி ஆகணும். இப்போ அதுக்கு சான்ஸ் இல்லை. இவனு ஏதோ ஒரு நரேட் பண்ணணும்ல. இப்போ எப்படி குற்றவாளியாக இருக்கவனே தப்பிக்க வைக்கணும், அந்த பொண்ணு மேலே சொன்னாங்க இல்லையா, பொண்ணு சரியில்லாத மாதிரி நரேட் பண்ண பார்த்தாங்க இல்லையா, இன்னொரு சார் இல்லைன்னாங்களே, அந்த யார் இந்த சார், அதுதான் நரேஷன் ஆக போகுது இருபத்தாறு தேர்தலுக்கு. யார் இந்த சார்னா அது ஒன்று ரெண்டு பேர் இருக்கான். அந்த ரெண்டு பேர் டம்மியாக காமிச்சாலும் விட மாட்டாங்க. அதனால் இது சிபிஐ வந்தால் என்ன வந்தாலும் அது எப்படி இதாகும் தெரியாது. கேமராவில் இது பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு ஏதோ திருப்பூர் புள்ளிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பெரிய ரகலை இருக்குன்னு இன்னும் நாலு அஞ்சாறு மாதம் ஆகும். கூட்டணி ப்ளஸ் இவங்க நிலமை என்னன்னு தெரிஞ்சு போகும். நன்றி.